நாங்கள் தான் பணங்காட்ட நடிகை அண்ணா தன முன்னேற்ற கழகம் ஆட்சியே பார்த்தது கலைஞர் ஆட்சியே பார்த்துட்டு அப்படி அமைதியாக இருந்த இந்த மாநிலம் இன்னைக்கு குழம்பு கையில் கொடுத்த பூமாலையை போல இந்த ஆட்சி வந்ததிலிருந்து பொய்யே சொல்லி ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை சொல்லி மக்களை ஆட்சிக்கு வந்து ஆட்சிக்கு நாள் முதல் சட்ட ஒழுங்கு கேள்வி குத்தாயிவிட்டது காவல்துறையின் ஆளுங்கட்சி குறுக்கீடு அதிகமாகிவிட்டது சுதந்திரமாக காவல்துறை செயல்பட முடியவில்லை இன்னைக்கு பாத்தீங்கன்னா எப்பவும் பார்க்காத ஒரு இந்திய திருநாட்டிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் எடப்பாடியார் காலத்தில் தமிழகம் என்று அறிவிக்கப்பட்டது இந்த ஆட்சியில் என்ன நடக்குது பாருங்க தொடர்ந்து வன்முறை பாலியல் வன்கொடுமை பத்து வயசு பிள்ளைங்க பதறுது அஞ்சு பத்து வயசு பிள்ளை அஞ்சு வயசு பெண் குழந்தை அதை செய்த பார்க்கிறான் கொலை செய்ய அதை தட்டி கேட்க முடிஞ்சதா தொடர்ந்து கஞ்சா எல்லா இடங்களும் இப்ப கூட நம்ம எதிர்கட்சி தலைவர் சொன்னார் மாநகராட்சியில் இருக்கிற அவர் தலைவரே இன்னைக்கு பாத்தீங்கன்னா கஞ்சா கிடைக்கிது அப்படின்னு சொல்லிருக்கேன் ஆக இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுகவு இருக்கிற மக்கள் நல சார்ந்தவர்களின் கூட நான் ஆட்சியில நடக்கிற போதை கலாச்சாரத்தை எடுத்து சொல்லியிருந்த அளவுக்கு இனி ஆட்சி அவலங்கள் இருக்கிறது இன்னைக்கு சர்வதேச புத்திரவாளி போதை கடத்த மன்னன் சாபர் சாதி ஆளுங்கச்சி அயலரணியுடைய மாநில மாவட்ட துணை அமைப்பாளர் இப்ப ஒவ்வொருவருடைய தாய்மார்களும் ரத்த கண்ணீர் வடிக்கணுங்க ரத்த கண்ணீர் வடிக்கிற மாதிரி உலகத்திலே சிறந்த பொறியியல் கல்லூரியில் பல்கலைக்கழகங்கள் அண்ணா பல்கலைக்கழகமும் உண்டு இந்தியாவிலே சிறந்த பல்கலைக்கழகம் என்னவென்றால் நம்முடைய அண்ணா பல்கலைக்கழகம் கடந்த இருபத்தி நாலு இந்தியாவிலே இருக்கிற மருத்துவ பொறியியல் கல்லூரிகளில் முதன்மையான இடம் அந்த அண்ணா பல்கலைக்கழகம் ஆறாயிரம் மாணவ மாணவிகள் படிக்கிறார்கள் இதுவரை ஒரு குற்ற சம்பவங்கள் கூட நடந்தது இன்னைக்கு பார்த்தா கடந்த ஒரு வாரமா பாருங்க வேலையே பயிர மேயின் போல சொல்லுவாங்க மாறாத ஐயா மாறாது மனமும் குணமும் மாறாது தலைவர் பாருங்க தெரியுமா என்ன சொல்லுங்க திமுகவுடைய ஆட்சி எப்போ தான் சரி பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடந்திருக்கிறது இப்ப அதே மாதிரி தான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கிற மாணவி இன்டர்நெட் இன்ஸ்டாகிராம் மக்கள் வந்து இன்னைக்கு பெண்கள் மாணவர்கள் இன்னைக்கு காலங்கள் மாறிவிட்டது பத்தாம் வசதி தனமாக இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட ஒரு தொடர் மாணவிட்டங்களை நியமித்தவன் அவன் இருபது குற்றங்கள் செய்திருக்கிறான் இருபது குற்றங்களுக்கு மேற்பட்ட வழக்குகள் ஏற்கனவே பாலியல் மின்கொடுமை செய்து அதில் தண்டனை பெற்று வெளியே வந்தவன் அவர் என்ற சைதாப்பேட்டையில் இருக்கிற மாணவர்களுடைய துணை அமைப்பாளர் சொல்றாங்க பத்திரிகையில் வந்திருக்கு எல்லா இடத்துல பத்திரிகையில் வந்திருக்கு எல்லாத்திலையும் வந்திருக்கு ஆனா காவல்துறையும் சரி சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்றாங்க அவர் எங்க கட்சியை சார்ந்தவர் அல்ல

என்னை திமுக இளைஞரணிக்கு கராத்தை தெரிஞ்சத எப்படி கராத்தை தெரிஞ்சிருக்கணும் தெரிய மாட்டேன் கும்பு தெரிஞ்சிருக்கணும் இது தெரிஞ்சிருந்தாங்க இளைஞரணியில் சேப்போம் என்ன சொன்னாங்க அதை காட்டில உப உபத்திர நீதி எனக்கு இளைஞர்களையும் சேராக வந்தார் இன்றைக்கு மத்தியில இன்றைக்கு மா மாவட்டம் மத்திக்க பாரத பிரதமர் நேரடியா போய் சந்திக்கிறார் அது மட்டும் இல்லை இன்றைக்கு முக்கிய அமைச்சர் துணை முதலமைச்சர் எப்படி பாருங்க அவர் தலைமையைக்கு ஒவ்வொரு மாவட்டமா போய் தேர்ந்தெடுத்தார் அவர் தான் தேர்ந்தெடுத்தார் தேர்ந்தெடுத்தலிருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கட்டப்பண்ணையாக இது பண்றவன் சட்டத்திற்கு புறமாக செயல ஈடுபடுவா திமுக வரக்கம் போயிட்டா எல்லா திமுக இன்னொரு கட்சி ஆளுங்கட்சி அவன் எப்பவுமே அடைக்கான் தேர்வுடன் பாதுகாப்பாக தங்களை வைத்துக் கொள்ள வேண்டும் தொழிலை பாதுகாப்பாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் இந்த மாதிரி அந்த மாதிரி செய்கிறாங்க இது என்ன இந்த சம்பவத்தை அவன் சென்று சார் என்ற ஒரு நபர் ஈடுபட்டிருக்கார் அந்த பொண்ணே சொல்ல அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு சொல்ற இப்படி சொல்லும் போது அதை பற்றி ஆணையாளர் எந்த கருத்தும் அவர் வந்து தானாக முன்வந்து சென்னை ஆணையாளர் பேட்டி கொடுப்பதில் அர்த்தம் என்ன தமிழ்நாட்டில்

இங்கே சந்தேகம் வருகிறது இந்த என்ற நபரை காப்பாற்றுவதற்காக இந்த அரசு காவல்துறையை வைத்து இன்னைக்கு பகலக்காய் நடத்துகிறது அதே மாதிரி தேசிய மகளிர் ஆணையம் சூமோட்டிவாக இந்த வழக்கை எடுத்து அரசின் டிஜிபியின் இதுவரைக்கும் தேசிய மகளிர் ஆணையம் நீடு ஈடுபட்டதில்லை முப்பது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கோம் நம்ம நம்ம ஆட்சியில் இந்த மாதிரி சம்பவம் இல்லை இது மாதிரி எதுவும் கிடையாது அதே மாதிரி உச்ச உயர் நீதிமன்றம் இந்த ஆட்சி மீது பல குற்றங்களை சமைத்திருக்கிறது அதுக்கெல்லாம் விடை காண வேண்டும் என்பது இந்த ஆட்சியில சொல்லியிருக்காங்க ஒவ்வொரு இதும் பாருங்க கொடுமையிலும் கொடுமை பாருங்க என்ன தெரியுமா சிவகிரி காவல் நிலையம் அவருக்கு எல்லாரும் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக இருக்கிறார் தலைமை காவலராக பணியாற்றி வருகிறார் பிரபாகரன் பிரபாகர் என்றவர் தலைமை காவலர் என்ன பேரு தலைமை காவலர் அவர் டிஜிபி எழுதியிருக்கிற கடிதம் அந்த கடிதத்தை பாருங்க தமிழகத்தில் காவல்துறை பணிபுரிவது அச்சமாக இருக்கிறது தான் கையெழுத்துறாங்கன்னு தான் கையெட்ட மாட்டேங்கிறீங்க காவல்துறையின் குழைவு தாக்குதல் நடந்தால் நடவடிக்கை இல்லை எனவே என்னை இந்த பணியிலிருந்து விடுவீங்க நீங்கள் வேலையை பார்க்காத கூட காட்சியில் காட்சி சட்டையை போன மாட்டேன்னு சொல்லிட்டு பரவாயில்ல போயிடுங்க நல்லா நெய்யத்துங்க மதுரை நல்லதுக்கு எப்பவுமே நம்ம உயர் நீதிமன்றம் பாலியல் வன்கொடுமை வழக்கில் உடல் விசாரணை நடந்து வரும்போது ஞானசேகரன் மட்டுமே சம்பந்தப்பட்டுள்ளார் என்று எப்படி கூற முடியும் கேட்டிருக்காங்க காவல்துறை உயர் நீதிமன்ற கேள்வி மேலும் புலன் விசாரணை செய்யும் அதிகாரி காவல் ஆணையாருக்கு கீழே பணிபுரிவர் அவர் விசாரிக்கிற ஆணையால எப்படி நீதி கிடைக்கும் ஆணையாளருக்கு கீழே பணிபுரிவர் எனவே நீதிபதி கேட்டிருக்க புகாரின் பேரில் உள்ள ஞானசேகரன் மட்டும் குறிப்பிட்டிருக்கிறார் இது எதனால ஆணையாளர் குறிப்பிட்டார் என்றார் இதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுக்கடுக்கு அந்த ஆட்சிக்கு

ஆளுங்கட்சி நிர்வாகி அல்ல நடவடிக்கை எடுத்த போலீசாரை பாராட்டாமல் சிபிஐ விசாரணைக்கு என்பது சரியா அப்படின்னு யாரு தலைமை வழக்கறிஞர் கேட்கிற அரசு தலைமை அப்ப அத பாருங்க ஒரு கொட்டு என்ன கொட்டுறாங்க குற்றத்தாய் தடுக்க வேண்டியது அரசின் கடமை எப்படி எப்படிப்பா குற்றத்தை தடுக்க வேண்டியது அரசின் கடமைப்பா ஒருவரை கை செய்தவர்கள் பாராட்ட வேண்டும் சொல்விக அனுமதி பெற்ற வழக்கறிஞர் கேள்விக்கு பதிலை சொல்ல முடியும் அப்புறம் பாருங்க இது மட்டும் இல்ல இந்த ஆட்சியில் தொடர்ந்து வன்முறை எப்படி பெண்களுக்கு இழக்கப்பட்டது கால் வீராங்கனை பிரியா என்ற

எதிர்கட்சியா இருக்கும் போது எதிர்கட்சிய அரசியல் செய்யாம எதிர்கட்சியா அரசியல் செய்யாம பண்ணுவான் சொல்லி சட்டமன்றத்தில் சட்டையை கிழித்து வந்தார் அது மட்டுமல்ல இந்த மாணவியை அவர் படித்து முடிக்கி வர அந்த அண்ணா பல்கலைக்கழகம் பொறுப்பேற்று கொள்ள வேண்டும் இந்த எப்பிஆர் காப்பியை கசிய விட்டவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் உயர் நீதிமன்றம் கொட்டும் கொட்டும்னு கொட்டுது அது மட்டும் இல்ல இந்த பொண்ணுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இழப்படு கொடுக்கணும் அப்படி சொல்றாங்க அது மட்டும் இல்ல இந்த பொண்ணுக்கு படிக்கின்ற கட்டணம் விடுதி செலவு உணவு கருணா அத்தனையும் செலவும் இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளணும் கேவலம் அப்ப கேவலம் உங்க மானத்தை கிளி கிளின்னு கிழிச்சுட்டாங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாட்டில இந்த மாதிரி சொல்றவங்க நாட்டில பாத்தீங்கன்னா தொடர்ந்து வன்முறையில் அது மட்டுமல்ல முறையில் அறவழில் எங்களுடைய பிள்ளைகள் ஐடி பிள்ளைகள் தகவல் தொழில்நுட்ப சேர்ந்த பிள்ளைகள் கண்டுபடி இன்று போட வைக்கிறாங்க ஒரு மாலுக்குள்ள பொதுமக்களுக்கு இடையூறு அவர்களை கைது செய்ய குற்ற கை செய்யப்பா காவல்துறையே இன்னைக்கு ஒருவர் அவரால் அடித்துக் கொண்டார் பருத்தி கொண்டார் தலைவர் மாறி சட்டத்தை சட்டத்தை அடித்து சட்டமன்றத்தில் கதாநாயக அண்ணன் நம்ம எதிர்ப்பிச்சி தருகிற நம்முடைய பொதுச்செயலாளர் விளங்கினார் முதலமைச்சர் அவர் ஆனா கதாநாயகி யார் என்றா நம்ம எதிர்கட்சி தலைவர் புதுச்சேரியாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கேள்வி மேல் கேட்டார் தொழிற்சாலை பற்றி பதில் சொல்ல முடியல நான் உயிர் உள்ளவரே என்றார் ஒரு முதலமைச்சர் பிரதட்டார் நான் இருக்குவரே என்றார் பத்து மாதம் என்னப்பா பண்ண சட்டத்தை போட்டு பண்ண பிறகு

நீ மாணவர்கள் ஐடி மாணவர்களை கை செய்த மாணவர்களை விடுதலை செய்யாவிட்டால் அதிமுக தொடர் போராட்டத்தை நடத்தும் ஒன்றரை வருஷத்துக்கு நீங்கள் ஆட்சியில் உட்கார முடியாது அதிமுக தொண்டன் எழுந்து விட்டால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள் ஆரம்பிக்க விட்டது நாங்க பாய விடாதீங்க நாங்க அடக்கி வச்சிருக்கோம் என்பதை தெரிவித்து காவல்துறையுடைய கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டும் காவல்துறை இதே சாட்டையே எங்க அண்ணன் ஆட்சிக்கு வந்தவுடனே நிச்சயம் சுழத்துவார்